இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த முறை அந்த ஒரு காலமும் இல்லாத முறையில் இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. மற்றது ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக மழை பெய்தன் காரணமாக ஆறு பெருக்கெடுத்து வெள்ளம் பாயிறதால அதிகமாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மோட்டர் சைக்கிளில் பயணம் செய்கிறது கஷ்டமாக இருக்கிறது. மற்றது இலங்கை போக்குவரத்து சபை சேவைகளும் ஸ்தம்பிதமடைஞ்ச நிலையில் இருக்கிறது. எல்லா இடமும் வெள்ளப்பெருக்கால மற்றது மார்க்கெட்டில் மரக்கறி வகைகள் அதுகள் இதுகள் எல்லாம் உணவுகளுக்கெல்லாம் பெரிய தட்டுப்பாடு நிலவுகிறது. அதால் சனங்களுக்கு சாப்பிடுவதற்கு கஷ்டமாக இருக்கிறது. இப்போ இப்போ மட்டக்களப்பு பொறுத்தவரையில் எதுவிதமான நிவாரண இதுகளும் மக்களுக்கு சென்றடையதாக காணப்படலை. ஏனென்றால் எல்லா அதிகாரிகளும் பேச்சு மட்டுமே இருக்குது ஒழிய சனங்களுக்கு அதிகமாக உழைப்பில்லாத இந்த சனங்களுக்கு மீன்பிடி, அடுத்தது அந்த நாளாந்த கூலி தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் சாப்பிடுவதற்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ அவர்களுக்கு உணவுகளோ இதுகளோ சென்றடைவதாக இல்லை. மக்கள் எல்லாரும் பெரிய விதமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. இப்போ இந்த இப்போ இங்கே பார்க்க பார்க்க போனால் இந்த மோத்துவாரத்துக்கு இந்த வழிகள் எல்லாம் தடப்பட்டிருக்கு, இந்த வள்ளங்கள் எல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கு, மீன்பிடி தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அதால் மிகவும் மஸ் மட்டக்களப்பு மாவட்டத்து மக்கள் கஷ்டப்படுறாங்க. இதை பாராளுமன்ற உறுப்பினர்களோ இல்லை ஒரு அரசாங்கமோ இதை முன்னெடுத்து சென்று இவர்களுக்கு எல்லா மக்களுக்கும், அதாவது மட்டக்களப்பில் அரச உத்தியோகர்கள் மற்றது ஏழை மக்கள் என்று பாகுபாடு இல்லாமல் எல்லா மக்களுக்கும் ஒரு நிவாரண திட்டத்தை கொண்டு வருவதன் மூலம் இந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்க முடியும். மற்றது சிறு குடியில் வாழ்கிற மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லை. சிறு குழந்தைகள் பால்மா தட்டுப்பாடு, மற்றது அந்த பண கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எதுவும் உதவி செய்கிறதுக்கு இந்த மேலதிகாரிகள் ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு நிவாரணத்தை முதல் உதவியாக அந்த எல்லாரும் பேசி பேசி செல்வதில் முக்கியம் இல்லை, உடனடியாக நிவாரண உதவிகள், அதாவது உணவுப் பொருட்கள், நாளாந்த படுக்கைகள், மற்ற சில பாய்கள் எல்லாம் இழக்கப்பட்டு தலையணை இழக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் அந்தந்த பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் ஒரு நிவாரணம் அளிக்க முடியும் என்று என்ற கருத்துக்கோளாக இருக்கிறது. நானும் ஒரு ஓய்வு பெற்ற நீர்ப்பாசன திணைக்களத்தில் வேலை செய்த ஒரு வேலைகள் மேற்பார்வையாளராக இருக்கிறேன். இப்போ நீர்ப்பாசன குளங்கள் எல்லாம் அங்கெல்லாம் தண்ணி ஸ்பில் பண்ணுது. இப்போ ஸ்பில் பண்ணுறதால அங்கே விவசாய நிலங்களும் மு முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதால் கிராமப்புறத்து மக்கள் தான் கூடுதலாக துன்பப்படுகிறாங்க. இப்போ அவங்களுக்கும் ஒரு நல்ல நிவாரணத்தை இந்த அரசாங்கம் கூடிய சீக்கிரத்தில் உடனடியாக செய்யுமாயின் அது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்று என்ற கருத்துக்கோளாக இருக்கிறது எனது கருத்து. இப்போ என்ன காரணம் என்னன்னு சொன்னால், மோத்துவாரத்தில் இருக்கிற அதிகமாக மோத்துவாரத்தை வெட்டினோடனே இந்த ஆற்று தண்ணி அந்த உடனடியாக கடல் உள்வாங்கிறது. இப்போ இந்த அமுக்கம் காரணமாக தாளமுக்கம் காரணமாக கடல் சீற்றமடைஞ்சு அந்த தண்ணியை உள்வாங்குதில்லை. இப்போ மோத்துவாரத்தில் இருக்கிற தண்ணி போகிற வேகம் வந்து குறைவாக இருக்குது. அதால தான் இந்த இந்த நிலைமை ஏற்படுது. இப்போ உன்னிச்ச குளங்கள் மற்ற நீர்ப்பாசன குளங்கள் எல்லாம் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. அப்போ கதவுகள் திறக்கப்பட்டபடியாக தான் அந்த இந்த ஆறுகள் பெருக்கெடுக்கப்படுது. அப்போ இந்த நீர்ப்பாசன குளத்தில் இருக்கிற தண்ணிகள் வந்து ஆற்றுல கூடுதலாக சேர்வதனால தான் இந்த தண்ணி விரைவாக போகாத காரணத்தால தான் இந்த உழவு வெள்ளம் இருக்குது. இது நீர்ப்பாசன திணைக்களம் அல்லது இந்த அரசாங்க அதிபர் மூலமாக இந்த மோத்துவார வாய்க்கால பெரிய இந்த பெரிய இதுகளாக கால்வாயாக விஸ்தரிப்பதன் மூலம் இந்த தண்ணியை கெதியாக ஓட்டம் அதாவது செ செலுத்துவதற்கு ஒரு இப்போ மோத்துவாரத்தில் ஒரு ஒரு குறுகிய அளவு தான் தண்ணி போய் கொண்டிருக்கு. அப்போ அந்த கடல் வந்து சீற்றம் கொண்டுள்ளதால அலைகள் வேகங்கள் இருக்கிறதால இந்த நம்மளோட தண்ணியை வாங்குதில்லை. அது தண்ணியை இங்கால தான் தள்ளி விடுது ஒழிய இங்கே தண்ணியை உள்வாங்குதில்லை. அதால தான் இந்த இந்த சிரமம் இருக்குது. இப்போ இவ்வளோ காலமும் மோத்துவாரத்தால் கோட்டை கல்லாறு, பெரிய கல்லாறு, ஓந்தாச்சி மடம், இப்படியான மற்றது திருக்கோயில் அப்படியான இடங்கள் எல்லாம் மோத்துவாரங்கள் இருக்கிறது. இப்போ அதுகளும் தண்ணிகள் உள்வாங்காதபடியாக தான் இந்த இந்த நிலைமை ஏற்பட்டது. மற்ற நீர்ப்பாசன குளத்து எல்லா வான்கதவுகளும் திறக்கப்பட்டபடியாக மாதுரோயா அதுகளெல்லாம் பெருக்கெடுத்தபடியாக தான் இங்கால தண்ணி. மற்ற நவகிரி குளம், மற்ற உன்னிச்ச குளம், மற்றது உருவாமத்து குளம், அப்படியான குளங்கள் வந்து ஒவ்வொரு எல்லா கதவுகளும் வான்கதவுகளும் திறக்கப்பட்டபடியாக தான் இந்த தாழ்நிலம் இந்த தண்ணி அதிகரிச்சிருக்கு. அப்போ அதால ஆறுகள் பெருக்கெடுத்தபடியாக அந்த தண்ணிகளை மோத்துவாரங்கள் உள்வாங்காதபடியாக தான் இந்த நிலைமை ஏற்படுது. அதாவது கடலுக்கு இந்த தண்ணி மிக விரைவாக செல்வதில்லை, அதில் தடங்கள் இருக்கிறபடியாக தான் இந்த நிலைமை ஏற்பட்டு. காலநிலை மாற்றம் வந்தால் இந்த தண்ணியை உள்வாங்கும். இப்போ இந்த புயல் அழுத்தங்கள் இருக்கிறபடியாக இப்போ கடல்ல இருந்து இப்போ மூன்று மீட்டர் உயரத்தில் அலைகள் இருக்கிறதால இந்த தண்ணியை உள்வாங்கிறது மிகவும் சிரமமாக இருக்குது. அப்போ அந்த சீதோஷ்ண நிலை காலநிலை வந்து சுமூகமான நிலையில வரும் என்று சொன்னால் இந்த தண்ணி விரைவாக அங்கே ஓடக்கூடிய நிலைமை இருக்கிறது. நாவலடியில தான் அந்த மோத்துவாரம் இருக்கிறது. அந்த மோத்துவாரத்துக்குள்ள தான் தண்ணி ஓடுது. இப்போ ஆறு அந்த தண்ணியில அங்கே இந்த அனுப்பாத காரணத்தால தான் இவ்வளவு வெள்ளம் தான் இருக்கிறது.